கஷ்டப்பட்டாலும் சரி, நான் பெற்றவங்க என் கூட இருக்கட்டும்.
இந்த டயலாக் எல்லாம் மட்டும் பேசு நல்லா.
சீரியஸாக மனசு உணர்ந்துதான் மேம் சொல்கிறேன். நான் டைலாக் பேசவே மாட்டேன் மேம். ஏன்னா சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவப்பட்டிருக்கேன்.
ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபது ரூபாய் கையில வச்சுப்பேன், வீராப்பு வேற பேசுற நீ.
எப்பவுமே வச்சிருந்தேன் மேம், அது உண்மைதான் மேம். இந்த டைம்ல தான் மேம் இப்படி இருக்கேன்.
அப்புறம் யாரோ லேடி வந்து ஏதோ மந்திரம் பண்ணாங்களா, இவங்களுக்கு இருக்க முடியலையா?
கை கால்லாம் ரொம்ப வீங்கி கை கால்லாம் முள்ளு முள்ளாக இருந்தது எனக்கு.
அப்ப வீட்டுல தானே இருக்கணும், எதுக்கு வெளியே போன, எதுக்கு பெங்களூருக்கு போன? பசங்களை பார்த்துட்டு வீட்டுல இருக்க வேண்டியதானே.
நான் வேலைக்கு போக மாட்டேன் மேம். மூணு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் பாப்பா பார்த்துக்கிறேன். உங்கள் கண்காணிச்சு நீங்கள் சொல்கிற மாரி நான் நடந்துக்கிறேன் மேம்.
ஏன் நீ புருஷன்ட்ட போக மாட்டேங்கிற? வீட்டுக்கு திரும்பி போ, கொண்டு விடுறோம். ஏன் உன் வீட்டுல உன் பசங்களோட போய் குழந்தைங்களை பார்த்துட்டு இரு. அங்கேயே போய் அந்த பிஸ்னஸ் பண்ணு. நீ வீடு பிடிச்சு கொடுக்குற, காய்கறி வியாபாரம் பண்ற எல்லாம் சொல்றல, அங்க போய் நல்லா நல்லா.
ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டேன் மேம். ஏற்கனவே என்ன வேலை வேணாம், நான் அதனால
ஏன் போயிட்டு போயிட்டு வந்துட்ட? ஏன் ஏன் பிள்ளைங்களை விட பெருசா உனக்கு அவ்வளோ வீராப்பா உனக்கு ஈகோ?
வேணாம் மேம், போகல. இல்லை அப்படி இல்லை மேம்,
அப்புறம்
வேணாம் மேம், நான் போகல. எனக்கு சேர்ந்து வாழ பிடிக்கல.
ஏன் இவ்வளோ எல்லாம் கஷ்டப்படுது, இவ்வளோ எல்லாம் சீரழியறதுக்கு அட்லீஸ்ட் அங்க போலாம்ல,
ஏன்னா அவர் ஏற்கனவே நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். மறுபடியும் போய் நான் கஷ்டப்படுத்த விரும்பல.
அந்த பிள்ளைங்களையாவது பார்க்கலாம்ல.
நான் பார்த்துக்கிறேன் மேம். என்ன பண்ணுறேன்?
எப்படி இங்க உட்காந்து எப்படி பார்த்துப்ப? எத்தனை வருஷம் ஆச்சு குழந்தைங்களை பார்த்துட்டு
இப்போ ஒரு வருஷம் ஆச்சு மேம்.
அங்கேருந்து விட்டு வந்துட்டா?
பாப்பா கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்புறம் திரும்பி ஒரு வாட்டி போயிருந்தேன். கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வர போயிருந்தேன் பாப்பாவை.
ம்
பார்த்துட்டு வந்துட்டு
இல்லை, நீ இந்த குழந்தைக்கு ஒன்றரை வயசா இருக்கும்போது வந்துட்ட சொன்ன. அப்ப அந்
ஒன்றரை வயசு ரெண்டு வயசு இருக்கும்போது வந்துட்டு வந்துட்டு பெங்களூர்ல வேலை செஞ்சுட்டே இருந்தேன். அப்புறம் திரும்பி பிள்ளைங்களை பார்க்க போயிருந்தேன்.
அப்ப இப்போ இப்போ ரீசெண்டாக தான் இதெல்லாம் நடந்திருக்கு.
இப்போ பாப்பா கன்சீவ் ஆனதுலேருந்து நான் வீட்டுக்கு போகல.
இப்போ நீ வீட்டுக்கு திரும்ப போகலாமேம்மா?
வேணாம் மேம். திரும்ப திரும்ப அவர் ஏற்கனவே மூணு நாலு வாட்டி நான் கஷ்டப்படுத்திட்டு திரும்பி போய் கஷ்டப்படல. அவர் தனியாக நினச்சிருக்கட்டும் நல்லா. இன்னொருத்தர் யாரு இன்னொருத்தர் கூட யார் கூட இருக்காங்களோ அவங்கனாச்சும் நல்லா இருக்கட்டும்.
அது என்ன மூணு நாள் வாட்டி கஷ்டப்படுத்திருக்கேன்னு? அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் போடுங்க,
வேணாம் மேம்.
நான் அவர்கிட்ட பேசட்டும்.
ஆ வேணாம் மேம், ப்ளீஸ் மேம்.
நீ பேச வேண்டாம், ஃபோன் போடுங்க, ஃபோன் போடுங்க.
வேணாம் மேம், ப்ளீஸ் மேம், வேணாம் மேம்.